தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் முடியும் வரை மாதாந்திர பராமரிப்பு பணிக்காக மின்னிறுத்தம் செய்யக்கூடாது. அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவுறுத்தல். முந்திரி ஆலை தொழிலாளியை கடலூர் திமுக MP TRVS Ramesh கொலை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை மேலும் 6 மாத அவகாசம் அளித்து சென்னை உயர்நீதிமன்றம். பெங்களூருவில் உள்ள பிரபல ராமேஸ்வரம் கஃபேவில் மர்ம பொருள் வெடித்தது. ஹோட்டல் ஊழியர்கள் 3 பேரும் வாடிக்கையாளர் ஒருவரும் படுகாயம். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இந்த ஞாயிற்றுக்கிழமையும் 44 மின்சார ரயில்கள் ரத்து. காலை 11 மணி முதல் மதியம் 3:15 வரை புறநகர் ரயில்கள் இயங்காது என்றும் அறிவிப்பு. சென்னையில் இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். கெருக்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நிபுணர்கள் சோதனை. பாஜக தலைமை எந்த மக்களவை தொகுதியில் போட்டியிட சொன்னாலும் போட்டியிடுவேன், தனக்கென்று தனி விருப்பம் எதுவும் கிடையாது என்றும் சென்னையில் பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. தமிழ்நாடு புதுச்சேரியில் +2 பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து. தேர்வுகளை உற்சாகத்துடன் எதிர்கொண்டு வெற்றி பெற்று விரும்பிய துறைகளில் உச்சம் தொட வாழ்த்துவதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. தருமபுரம் ஆதீனம் குறித்த வீடியோக்களை வெளியிடுவதாக மிரட்டிய புகார். மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை. சென்னையில் மிக்ஜாம் புயல் நிவாரணம் கிடைக்காமல் விடுபட்டவர்களுக்கு 6000 ரூபாய் இன்று காலை வங்கிக் கணக்குகளில் வரவு வைப்பு. வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகளுக்கு ஜாமீன். 2 வாரங்களுக்கு விசாரணை அதிகாரி முன்பு ஆஜராக வேண்டும் என்றும் நிபந்தனை. மக்களும் தொண்டர்களும் விரும்பினால் மக்களவைத் தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுவார். அவரது மகனும் எம்பியுமான ரவீந்திரநாத் பேட்டி.
மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதை அவர் செய்வார். தொண்டர்களும் மக்களும் என்ன விரும்புவாங்களோ அதை அவர் செய்வார்.
இல்ல, ஓபிஎஸ் ஐயா அவர் போட்டியிடுறதுக்கு இங்க வாய்ப்பு இருக்கா?
அதை சொன்னேன்ல, மக்கள் எல்லாம் சேர்ந்து விரும்புனாங்கன்னா அவர் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகவுடன் முரண்பாடு இல்லை என்றும் மனதளவில் உடன்பாடு என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நியூஸ் 18க்கு பேட்டி. கூட்டணி தொடர்பாக விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம் என்று தொண்டர்களுக்கு வேண்டுகோள்.
முரண்பாடுகள் ஒன்றுமில்லை, உடன்பாடு மனதளவிலே இருக்கிறது.
ஓ பன்னீர்செல்வம் அவரது மகன் ரவீந்திரநாத்துக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை உயர்நீதிமன்றம் விசாரிக்க தடையில்லை. தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். IAS பதவியை ராஜினாமா செய்தார் எல்காட் மேலாண் இயக்குநர் அனிசேகர். தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகல் என்றும் விளக்கம். நெல்லை திமுக கவுன்சிலரின் ராஜினாமாவை ஏற்க மறுத்த மாநகராட்சி ஆணையர் மேயரிடம்தான் ராஜினாமா கடிதத்தை வழங்க வேண்டும் என்றும் விளக்கம். ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்கு முந்தைய விழா கொண்டாட்டங்கள். மனைவி சாக்ஷியுடன் ஜாம்நகர் வந்த கிரிக்கெட் வீரர் தோனி. தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் 3ஆம் தேதி வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வரை ஒட்டியிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. பிறந்த நாளை ஒட்டி அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதுதான் மு.க. ஸ்டாலின் என்று மலர்களால் அலங்காரம்.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கேக் வெட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் வாழ்த்துக்களை பெற்று வருகிறார். மதுரையில் எய்ம்ஸ் கட்டுமான பணிக்கான டெண்டர் இறுதியானது. இம்மாத இறுதியில் கட்டுமான பணிகள் தொடங்கும் என்று செயல் இயக்குநர் ஹனுமந்தராவ் தகவல். சிம்பு நடித்த வானம் திரைப்படத்தின் இயக்குநர் கிரீஷ் தலைமறைவான குற்றவாளி என்று அறிவிப்பு. ஹைதராபாத் ஓட்டலில் போதைப்பொருள் பிடிபட்ட வழக்கில் போலீசார் நடவடிக்கை. வட இந்தியாவில் காங்கிரஸ் ஆளும் ஒரே மாநிலமான ஹிமாச்சல பிரதேசத்தில் தற்போதைய நிலையில் காங்கிரஸ் அரசு தப்பினாலும் தொடர்ந்து ஆட்சி நிலைக்குமா அல்லது கை நழுவுமா என்ற பரபரப்பான சூழல் நீடிக்கிறது.
ஒரே ஒரு மாநிலங்களவை இடத்துக்கு நடந்த தேர்தல் ஒரு மாநிலத்தின் ஆட்சியையே அசைத்து பார்த்துள்ளது. இந்திரா காந்தி தலைமையின் கீழ் நாட்டில் உள்ள 18 மாநிலங்களில் ஆட்சியிலிருந்த காங்கிரஸ் கட்சி தற்போது கர்நாடகா, தெலங்கானா மற்றும் ஹிமாச்சல பிரதேசம் என 3 மாநிலங்களில் மட்டுமே ஆட்சியில் இருக்கிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் மொத்தமுள்ள 68 இடங்களில் காங்கிரஸ் 40, பாஜக 25 மற்றும் சுயேட்சைகள் 3 பேர் என எம்எல்ஏக்கள் உள்ளனர். இதனால் மாநிலங்களவை தேர்தலில் காங்கிரஸ் எளிதில் வெற்றி பெறும் என பலரும் எண்ணியிருந்த நிலையில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேர் கட்சி மாறி பாஜகவுக்கு வாக்களித்ததால் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றார். பெரும்பான்மைக்கு 35 எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் 6 பேர் கட்சி மாறியதால் காங்கிரசின் பலம் 34ஆக குறைந்தது. இதனால் காங்கிரஸ் பெரும்பான்மையை இழந்துவிட்டதாகவும் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் எனவும் பாஜகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவரான ஜெய்ராம் தாக்கூர் ஆளுநரிடம் முறையிட்டார். ஹிமாச்சல பிரதேசத்தில் அரசியல் குழப்பம் உச்சகட்டத்தை எட்டிய நிலையில் தனது அதிகாரத்தை கையில் எடுத்த சபாநாயகர் குல்தீப் சிங் பதானியா கொறடா உத்தரவை மீறி கட்சி மாறி வாக்களித்த 6 எம்எல்ஏக்களை கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்வதாக அறிவித்தார். ஆட்சியை தக்கவைக்க சொந்த கட்சியினரையே தகுதி நீக்கம் செய்ததன் மூலம் சட்டப்பேரவையின் மொத்த பலம் 62ஆகவும் பெரும்பான்மைக்கு 32 இடங்கள் தேவை என்றும் மாறியதால் ஹிமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி தற்போதைக்கு தப்பியுள்ளது. மழை நின்றும் தூறல் விடாத கதையாக முன்னாள் முதலமைச்சர் வீரபத்ர சிங்கின் மகனும் தற்போதைய அமைச்சருமான விக்ரமாதித்ய சிங் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்ததால் மீண்டும் புகைச்சல் கிளம்பியது. இதையடுத்து களத்தில் இறங்கிய காங்கிரஸ் மேலிடம் கர்நாடகா துணை முதலமைச்சர் சிவக்குமார், பூபிந்தர் ஹோடா மற்றும் பூபேஷ் பாகல் ஆகியோரை அனுப்பி வைத்து சமாதான பேச்சு நடத்தியது. இதன் பலனாக ராஜினாமா முடிவை விக்ரமாதித்ய சிங் கைவிட்டுள்ளார். எனினும் கட்சியில் நிறைய அதிருப்தி எம்எல்ஏக்கள் இருப்பதாக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏவான ரவி தாக்கூர் கூறியுள்ளார். சபாநாயகரின் முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஹிமாச்சல பிரதேசத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை காங்கிரஸை விட பாஜக நன்றாக மேற்கொண்டுள்ளதாக அம்மாநில காங்கிரஸ் தலைவர் பிரதீபா சிங் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியை பலப்படுத்த வேண்டுமென முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுக்குவிடம் தாம் வலியுறுத்தியதாகவும் ஆனால் காங்கிரசின் பணிகளில் வேகம் போதவில்லை எனவும் பிரதீபா சிங் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் வீரபத்ர சிங்கின் மனைவியும் ஹிமாச்சல பிரதேச காங்கிரஸ் தலைவருமான பிரதீபா சிங்கிற்கு முதலமைச்சர் பதவி கிடைக்காததால் அவர் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் பாஜக வலுவாக இருப்பதாக அவரே கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரதீபா சிங்கின் மகனும் அமைச்சருமான விக்ரமாதித்ய சிங் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்களை சந்தித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வட இந்தியாவில் ஆட்சியில் உள்ள ஒரே மாநிலமான ஹிமாச்சல பிரதேசத்தில் தற்போதைய சூழலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை தக்க வைத்தாலும் தலைக்கு மேல் கத்தி தொங்குவதைப் போலத்தான் வரும் நாட்கள் நகரும் என்பதே களச்சூழலாக உள்ளது.
சென்னையில் உள்ள தனியார் பள்ளிக்கு இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த மாதம் 8ஆம் தேதி சென்னையில் உள்ள 13 தனியார் பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. வெடிகுண்டு நிபுணர்கள் நடத்திய சோதனையில் அது வெறும் புரளி என தெரியவந்தது. இந்நிலையில் போரூர் அருகே கிருக்கம்பாக்கம் பகுதியில் உள்ள PSBB millennium என்ற பிரபல தனியார் பள்ளிக்கு இன்று இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. தகவலின் பேரில் பள்ளிக்கு விரைந்த போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களின் உதவியுடன் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கோவை வடவள்ளி அருகே உள்ள தனியார் பள்ளிக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. காளப்பநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள PSBB பள்ளிக்கு இன்று பிற்பகலில் மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்தது. இதனையடுத்து மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர்.